ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் வடகிழக்கு பருவமழையின் இயல்புகள் குறித்து வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் டாக்டர் பி அமுதா பல்வேறு தகவல்களை நமக்கு வழங்குகிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கு. பொதுவா வடகிழக்கு பருவமழை எந்த மாசம் தொடங்கி எந்த மாசம் வரைக்கும் மழை பொழிவு இருக்கு மேடம்?
வடகிழக்கு பருவமழை காலம் என்பது 1 அக்டோபரிலிருந்து 31 டிசம்பர் வரையிலான 3 மாத கால அவகாசம். இதுல காலநிலைப்படி ஒரு 100 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை என்னைக்குமே 1 அக்டோபர் துவங்காது, முன்னையும் பின்னையும் துவங்கலாம். அதனால ஒரு 100 ஆண்டு காலநிலைப்படி பார்த்தா ஒரு 20 அக்டோபர் அப்படின்றது வழக்கமாக வடகிழக்கு பருவமழை துவங்கும் தேதியாக இருக்கு. அதுபடி பார்த்தா இந்த வாட்டி நமக்கு 16 அக்டோபர் 2025 அந்த தேதியில வடகிழக்கு பருவமழை துவங்கி இருக்கு. இந்த 3 மாத காலங்கள்ல வடகிழக்கு பருவமழை முடியும் காலம் அப்படின்றது டிசம்பர் எண்ட்லயும் முடியலாம், அது ஜான்வரி 2ஆம் வாரமோ இல்ல 3ஆம் வாரம் வரைக்கும் கூட போகலாம். ஆனா காலநிலைக்காக அந்த பருவ காலம் அப்படின்றது வடகிழக்கு பருவமழை காலம் என்பது 1 அக்டோபரிலிருந்து 31 டிசம்பர் வரைக்கும்.
அதாவது அந்த 3 மாச காலம் அப்படிங்கிறது தான் வடகிழக்கு பருவமழையோட காலம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வருஷம் நீங்க சொன்ன மாதிரி அக்டோபர் 16ஆம் தேதி இந்த மழை வந்து தொடங்கி இருக்கு. இப்போ குளிர்காலத்தோட தொடக்கமா இந்த மழை இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா மேம்? இந்த மழைனால எந்தெந்த மாநிலங்கள், குறிப்பா எந்தெந்த பகுதிகள் மழை பொழிவை சந்திக்குது?
வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கு முன்னால நமக்கு தென்மேற்கு பருவமழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை இந்திய பகுதிகளிலிருந்து விலகும் பொழுது ஒரு 1/3 ஆஃப் the time சொல்லலாம், ஒரு 1/3 பங்கு வருடங்கள் அது சைமல்டேனியஸா, அதாவது தென்மேற்கு பருவமழை விலகும் சமயத்திலேயே வடகிழக்கு பருவமழையும் துவங்கும். அது தென்னிந்திய பகுதிகளிலே துவங்குவதாக எடுத்துக்கொள்ளப்படும். அந்த டேட் படி பார்த்தா நம்ம வடகிழக்கு பருவமழை தென்னிந்திய பகுதிகளிலே துவங்கும் காலம் இந்தியாவை நம்ம 36 மீட்டலாஜிக்கல் சப்டிவிஷன்ஸாக பிரிச்சிருக்கோம். அதில் தென்னிந்திய பகுதிகளிலே ஒரு 5 துணை மண்டலங்கள் இந்த வடகிழக்கு பருவமழையால் பயன் அடைகிறது. அது எந்தெந்த துணை மண்டலங்கள் அப்படின்னா கோஸ்டல் ஆந்திர பிரதேஷ், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ராயலசீமா.
இப்போ வடகிழக்கு பருவமழை அப்படின்னு சொல்றோம். குறிப்பா வந்து பருவமழைனாவே அதுக்கு ஒரு ப்ராசஸ் வந்து இருக்கும். சின்ன வயசுல நாங்களும் படிச்சிருக்கிறோம் என்ன மாதிரியான ப்ராசஸ் இருக்குன்றது பாட புத்தகங்கள் இருந்திருக்கு. இப்போ வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான ப்ராசஸ் மேம் இது?
இப்போ முதல்ல நம்ம இந்த 5 துணை மண்டலங்கள் சொன்னோம்.
அதில் தமிழ்நாடு பார்த்தோன்னா இந்த 3 மாத காலத்தில் நமக்கு ஒரு 44 சென்டிமீட்டர் மழை நமக்கு பதிவாகணும். அதில் அக்டோபர் மாதத்தில் ஒரு சராசரியாக ஒரு 17 சென்டிமீட்டர், நவம்பர் மாதத்தில் ஒரு 18 சென்டிமீட்டர், டிசம்பரில் ஒரு 9 சென்டிமீட்டர்ன்ற ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு சராசரி அளவு இருக்குது. அதன்படி பார்த்தாலும் கூட இப்போதைய தேதி வரைக்கும் நமக்கு இயல்பை விட அதிகமான மழைப்பொழிவு வந்திருக்கு.
இதுக்குள்ளவே வந்து அந்த இயல்பை விட அதிகமான மழைப்பொழிவு நமக்கு வந்திருக்கு.
ஆமாம், இன்றைய தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, அதாவது 1 அக்டோபர்லேருந்து 23 சென்டிமீட்டர் நமக்கு வந்திருக்கு. இயல்பு நிலைன்னு பார்த்தீங்கன்னா 15 சென்டிமீட்டர் வரைக்கும் 57% அதிகமாகத்தான் பெய்திருக்கிறது.
அந்த இயல்பை விட அதிகமாக பெஞ்சிருக்கு.
இந்த மழைப்பொழிவு எதனால் வருது, என்ன ப்ராசஸ்னால வருதுன்னு கேட்குறீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் ஒரு மழை மேகம் உருவாவதற்கும் இந்த மாதிரி வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை மேகங்கள் உருவாவதற்கும் அடிப்படையிலே சில ப்ராசஸ் சேமாக இருந்தாலும் மாலை நேரங்களிலும் ஒரு இடி மின்னலுடன் கூடிய கனத்த மழை ஒரு அரை மணி நேரம் பெய்துட்டு அப்படியே சலனம் இல்லாமல் முடிஞ்சு போயிடும். அதில் ஒரு மழை அளவு கிடைக்கும். வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா இப்போ
அதாவது இது நைட் டு மார்னிங் ரெயின் சொல்லுவாங்கல்ல ma'am?
Exactly, night to morning. நைட்டில் அப்படியே சலனம் இல்லாமல் பெய்யும். அப்புறம் ஏர்லி மார்னிங்கில் உங்களுக்கு நல்ல ஒரு இடி மின்னலோடு கூடிய மழை பெய்யும். வடகிழக்கு பருவமழையோட சிறப்பியல்புகளில் இது மாலையிலிருந்து இரவு காலை மணி வரைக்கும் நல்ல ஒரு மழை பெய்யும். அதுக்கப்புறம் ஒரு இடைவெளி வரும். அதோட இயல்பு. மற்றபடி ஒரு ஸ்ட்ராட்டிஃபைடு ஃபார்ம் ஆஃப் ரெயின்ஃபாலும் இருக்கும். கனத்த மழையும் சிறிது நேரம் பெய்யும். இந்த மாதிரி இருக்கும்.
அதாவது சாதாரணமாக இருக்கிற மழையை விட இந்த வடகிழக்கு பருவமழை கொஞ்சம் வித்தியாசமானது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ மழை பொழிவு அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலநிலை மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறோம். முன்பு இருந்த அதே ஃபார்மெட்டில் தான் வந்து இப்போவும் வடகிழக்கு பருவமழை இருக்குதா, இல்லை இப்போ இந்த பருவநிலை மாற்றங்கள்னால ஏதாவது கொஞ்சம் ஒரு வித்தியாசம் இருக்கா மேம்?
நிச்சயமாகவே வித்தியாசம் இருக்குது. எப்படின்னா இத்தனை ஆண்டுகள் நமக்கு டேட்டா இருக்கு இல்லையா, அதுபடி பார்த்தீங்கன்னா சென்னையில் இந்த 3 மாத காலகட்டத்தில் ஒரு மழை நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாட்கள்னு வச்சுக்கோங்க. முன்னாடியெல்லாம் ஒரு 25 நாட்களில் அந்தந்த நாள் மழை பெய்து ஒரு ஓவராலாக நமக்கு மழை கிடச்சிரும். இப்பெல்லாம் என்ன ஆகுதுன்னா ஒரே நாளில் ஒரு 5 நாள் பெய்ய வேண்டிய மழை பொழிந்து ஓய்ந்து விடுகிறது. அப்புறம் ட்ரை ஸ்பெல்ஸ் கொஞ்சம் வந்துடும். இந்த மாதிரி காலநிலை மாற்றத்தினால தான் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு not only Chennai, மற்ற இடங்களில் கூட இதை வந்து இந்தியாவிலையும் சரி வெளிநாடுகளிலேயும் சரி இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது காலநிலை மட்டுமல்ல, மனித தவறுகளால் தான் இது நடக்குது. அதை நம்ம உணர்ந்துட்டுருக்கோம் இப்போ.
நிச்சயமா அதற்கான விஷயங்களையும் கூட மக்கள் வந்து செய்யணும் அப்படின்னு அரசும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும் நிச்சயமா மேம். இப்போ மழை அளவு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். எப்படி வந்து மழை பொழியுது, எந்தெந்த பகுதிகளில் என்ன மழை பொழியும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொன்னீங்க. இந்த மழை அளவு வந்து நீங்க கணக்கிட்டு சொல்றீங்க. வானிலை ஆய்வு மையம் வந்து அதற்கான ஒரு பெரிய பணியை செய்யுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மக்கள் நலன் சார்ந்து வந்து வானிலை ஆய்வு மையம் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அப்படி இருக்கும்போது மழை அளவு எப்படி கணக்கிடுறீங்க, அதுக்காக நீங்க பயன்படுத்தக்கூடிய அந்த முறைகள் அப்படிங்கிறது என்ன? என்னென்ன மாதிரியான கருவிகள் பயன்படுத்துவீங்க மேம்?
இதுக்கு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தகவல் கூட இதில் பகிரலாம். அந்த காலத்தில் அர்த்த சாஸ்திரம்னு ஒரு புக் எழுதியிருந்தார் இல்லையா சாணக்கியர்.
சாணக்கியர்.
அந்த காலத்திலேயே கூட நிலக்கிடங்கு, அது அரிசி முதல் தானிய கிடங்குகள் இருக்கிற இடத்துல முன்னாடி அவர் ஒரு அரட்னி அப்படின்ற ஒரு பாத்திரம் வைத்து அதில் தினமும் எவ்வளவு மழை பொழிவு அதில் விழுறது அப்படின்னு பார்த்து அதை மெஷர் பண்ணி ஒரு ரெக்கார்ட் மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெக்கார்ட்ஸை வச்சு இந்த மாதம் இவ்வளோ மழை பொழிவு இருந்ததுன்னா இல்லை குறைச்சலாக இருந்ததுன்னா அப்போ மக்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கலாம், என்ன மாதிரி தானியங்களை பயிர் பண்ணணும், இல்லை பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தானியம் விநியோகம் செய்வதற்கு இந்த மாதிரி ஒரு சயின்டிஃபிக்காக ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ் அவங்க டிசைட் பண்ணுறதுக்கு ஒரு ஆதாரம் வேணும் இல்லையா?
இல்லையா?
இந்த ஒரு டிசிஷன் நான் எடுத்தேன், அதுக்கு என்ன பேசிஸ், இந்த மாதிரி அவங்க தரவுகள் வச்சுருந்தாங்க. அரட்னின்ற ஒரு ரெயின் கேஜ், அதாவது மழைமானியை சாணக்கியர் காலத்திலேயே நம்ம நாட்டில் நம்ம உபயோகப்படுத்தி இருக்கிறோம். அதே கான்செப்ட் தான் நம்மளும் இப்போ மழைமானி அப்படின்றது ஒரு கேலிப்ரேட் பண்ண ஒரு ரெயின் கேஜ். இந்த அளவு மழைப்பொழிவு இதில் விழுந்தா இது இத்தனை மில்லிமீட்டர், இத்தனை சென்டிமீட்டர் அப்படின்ற நம்ம ஒரு கணக்கீடு வச்சுருப்போம். அது மேத்தமேட்டிக்கலாக கணக்கிட்டு சொல்வோம். அப்போது லேசான மழை அப்படின்றது என்ன, மிதமான மழைனா என்ன அப்படின்ற ஒரு அடுத்த கேள்வி நமக்கு வரும். ஒரு மழை நாள் அப்படின்னு எப்போ சொல்வோம்? அன்றைய தேதிக்கு 2.5 மில்லிமீட்டர் மழை பதிவாயிருந்தால் அது ஒரு மழை நாள். அதற்கு மேலே பதிவாயிருந்தால் அது மழை நாள். அதற்கும் கீழே சில நாள் தூறிட்டு அது அந்த ரெயின் கேஜ்லேயே படாமல் அப்படியே போயிடும். அதெல்லாம் வந்து ட்ரேஸ் ரெயின்ஃபால்னு சொல்லுவோம். அந்த ட்ரேஸ்லிருந்தும் கொஞ்சம் அதிகமாக லேசான மழை அப் டு 2 மில்லிமீட்டர்ஸ். மிதமான மழை அப்படின்றது அந்த 2லிருந்து 6 சென்டிமீட்டர் வரைக்குமான அந்த மழை அளவு மிதமான மழை. 7லிருந்து 11 சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவார மழை வந்து கனமழை. மிக கனமழை வந்து 12 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் வரை. அதி கனமழை வந்து 21 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவு அந்த 24 மணி நேரத்திலே பதிவாயிருந்தார். அந்த 24 மணி நேரம் எப்படி கணக்கிடப்படுகிறது அப்படின்னா, இன்றைக்கு காலை 8:30 மணிலிருந்து நாளை காலை 8:30 மணி வரைக்குமான 24 மணி நேர டைம்ல அது நம்ம ரெக்கார்ட் பண்ணோம்.
24 மணி நேரம். நிச்சயமா மேம். இப்போ நீங்க வந்து சொன்னீங்க லேசான மழைனா என்ன, மிதமான மழை, கனமழை, அதி கனமழை அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இன்னொரு டேர்மும் வந்து நிறைய வந்து பயன்படுத்துறத பார்க்குறோம் மேம். மேக வெடிப்புன்னு சொல்றாங்க. சமீப காலமா தான் வந்து இந்த மேக வெடிப்புன்ற வார்த்தையே வந்து நம்ம பகுதியில நம்ம கேள்விப்படுறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மலை பிரதேசங்கள்ல வந்து இந்த மேக வெடிப்பு அப்படிங்கிற டேர்ம் வந்து முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்து நம்ம வந்து உலக செய்திகள் பார்க்கும்போதோ இல்லை வேற ஏதாவது செய்திகளை பார்க்கும்போதோ பார்த்துருப்போம். ஆனா நம்ம ஏரியால வந்து இந்த மேக வெடிப்புன்றது ஒரு புதுமையான வார்த்தையா இருக்கு. அப்படின்னா என்ன மேம்?
அதாவது ஒரு இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் பொழுது ஒரு மணி நேரத்திலே 10 சென்டிமீட்டர் அல்லது அதை விட அதிகமான ஒரு மழைப்பொழிவு பதிவாகி இருந்தால் அதை வந்து கிளவுட் பர்ஸ்ட் அப்படின்னு ஒரு டெஃபினேஷன் ஃப்ரேம் பண்ணி இருந்தது. இது முதல்ல வந்து வெறும் மலைப்பாங்கான பிரதேசத்தில் தான் இப்படி இருக்கும், ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டரோட அதிகம்னு நம்ம நினச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் இப்போ என்னன்னா இந்த நவீனமயமாக்கல் திட்டத்தின் மூலமாக நமக்கு நிறைய ஆட்டோமேட்டிக் ரெயின் கேஜஸ் எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதனால நமக்கு ஒரு 15 நிமிட இன்டர்வெல்ல நமக்கு டேட்டா கிடைக்குது. அப்போ நம்மளால ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ மழை பெய்தது அப்படின்ற தரவு நமக்கு கிடைக்குது. இதற்கு முன்னால் கூட இந்த டெஃபினேஷனுக்கு ஏற்ற மாதிரி மழை பெய்திருக்கலாம். ஆனால் அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி நம்ம டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோமா அப்படின்னா அப்போ வசதிகள் இல்லை,
இல்ல. இப்ப நவீன தொழில்நுட்பங்களால இது சாத்தியமாயிருக்கு.
சாத்தியமாக இருக்குது. கிளவுட் பர்ஸ்ட்ன்ற டேர்ம் IMD use பண்ணுறோம். IMD use பண்ணுற ஒரு டேர்மில் ரொம்ப பாப்புலரான ஒரு டேர்ம் இப்போ க்ளவுட் பர்ஸ்ட் ஆயிருச்சு.
முன்னாடி அதிகமா பயன்பாட்டுல இல்லாத ஒரு வார்த்தை வந்து இப்ப நிறைய வந்து சொல்றாங்க. ஒரு ஷார்ட் ஸ்பெல் அப்படின்னு இருந்துச்சுன்னா உடனே மேக வெடிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
ஆனால் அவங்களுக்கும் அந்த தரவு இருந்தால்தான் அதை வந்து மேக வெடிப்புன்னு சொல்லுவோம்.
உறுதியா சொல்ல முடியும்.
IMD declare பண்ணுவோம். பட் டிக்ளேர் பண்ணுற அந்த அதிகாரப்பூர்வமான தகவல்களை தாண்டி இந்த ஒரு டேர்ம் வந்து பரவலாக மக்கள் உபயோகப்படுத்துகிறாங்க.
ஆமா, அதாவது IMD use பண்ணாதான் வந்து அந்த டேர்மை நம்ம யூஸ் பண்ணணும்.
வழக்கமாகவே எல்லாத்துக்குமே வந்து மேக வெடிப்புன்னு சொல்லிடுறது தப்பு.
மேக வெடிப்புன்னு சொல்லிட முடியாது. இப்போ மழையில வந்து என்னென்ன வார்த்தைகள் வந்து பயன்படுத்துறாங்க மழை முன்னெச்சரிக்கையில அப்படின்றத ரொம்ப விளக்கமா தெளிவா சொல்லியிருந்தீங்க. மழைக்கு அடுத்து நம்ம பார்க்கணும்னா புயல். எல்லாருக்குமே வந்து இந்த அக்டோபர்ல இருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா புயல் அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப ஒரு அச்சத்தை ஏற்படுத்துற விஷயமா பார்க்குறாங்க. இப்ப சமீப காலமா அதை நிறையவே பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த புயல் சின்னங்கள் வந்து எவ்வாறு உருவாகுது மேம்? மேலும் புயலுக்கு வந்து பேர் வைக்கிறாங்க. இப்ப இந்த மோன்தா புயல்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த பேர் வைக்கிற நடைமுறை அப்படிங்கிறது எப்படி வந்து வந்தது, எப்படி வந்து அதை செயல்படுது?
புயல் வந்து பேர் முதல்லலாம் ஆதி காலத்துலலாம் வந்து மாற்றி மாற்றி வச்சுட்டு இருந்தாங்க. ஆண்கள் பெயரோ இல்லை பெண்கள் பெயரோ அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வானிலை ஆய்வு மையம் உருவாவதற்கே இது மாதிரி ஒரு புயல் தான் காரணகர்த்தாவாக இருந்திருக்கு. 1864 மித்னாப்பூர் அப்படின்னு ஒரு கல்கட்டா பக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு புயல் தாக்கின பொழுது அதற்கான முன்னறிவிப்பு இல்லாததுனால லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. அப்போ அப்போதிருந்த ஆங்கிலேயர்கள் இதற்கான ஒரு இந்திய வானிலை ஆய்வுத்துறைன்னு ஒன்று ஃபார்ம் பண்ணினா முன்னறிவிப்பு எச்சரிக்கைகள் தர முடியும் அப்படின்னு 1875 இந்த ஆர்கனைசேஷன் ஃபார்ம் பண்ணாங்க. அப்போதிலிருந்தே புயல்கள்னால நமக்கு வர்ற இடர்பாடுகள், உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதம், எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போகிறாங்க அப்படின்றதுனால தான் இந்த மெத்தடாலஜிஸ் எல்லாம் டிவைஸ் பண்ணுது. அப்படி பார்க்கும் பொழுது பெயர்கள் வைக்கிறது சமீப காலமாக தான். நம்மளோட இந்தியன் ஓஷன் பகுதிகளில் அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல் பகுதிகளிலே உருவாகும் புயல்களுக்கு பேர் வைக்கும் முறை செப்டம்பர் 2004 நாம் பண்ணிகிட்ருக்கோம். அதற்கு கூட இந்த ரீஜனல் ஸ்பெஷலைஸ்ட் மீட்டலாஜிக்கல் சென்டர்னு ஒரு 13 உறுப்பு நாடுகள் இருக்காங்க. India, Bangladesh, United Arab Emirates, Thailand, Sri Lanka, Yemen, இந்த மாதிரி கண்ட்ரீஸ் எல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த WMO World Meteorological Organization ESCAP panel on tropical சைக்ளோன்ஸ்னு ஒரு பேனல் இருக்குது. அந்த பேனலில் லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க இந்த மெம்பர் கண்ட்ரீஸ் எல்லாம். அந்த லிஸ்டெல்லாம் உட்காந்து ஆய்ந்து ஆல்ரெடி இந்த லிஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி வெப்சைட்டில் போட்டிருக்கோம். அதனால தான் இப்போ மக்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு அதிகமானதுனால புயல்ன்ற வார்த்தையை கேட்டாலே அடுத்து என்ன பேர் அதற்கு வரப்போகிறதுன்று மக்களுக்கு தெரிகிறது.
அதாவது வானிலை ஆய்வு மையம் பேர் வைக்கிறது முன்னாடி இவங்க பேர் வச்சிடுறாங்க.
என்னன்னா இந்திய வானிலை ஆய்வுத்துறை வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ மண்டலமாகவோ இருக்கும் பொழுது அதற்கு பேர் வைப்பதில்லை. புயலாக எப்பொழுது அது உருமாகிறதோ அப்பதான் அதுக்கு பேர் வைப்போம். ஆனால் நம்ம மக்கள் வந்து அடுத்து தேடுறாங்க. அப்படிதான் இப்போ கூட மோந்தா அப்படின்ற புயல் அடுத்த பேர் என்ன அப்படின்றது கூட மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சென்யார் அப்படின்றது தான் அடுத்த புயலோட பேர்.
இப்போ வந்து இந்த புயல்லாம் வந்து பற்றி பேசும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டான விஷயங்கள்லாம் வந்து சொன்னீங்க. எல்லா காற்றழுத்த தாழ்வு பகுதியும் மழை பொழிவு தருமா மேம்? ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி வங்கக்கடல்லையும் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுது, அரபிக்கடல்லையும் உருவாகுது. இப்போ எல்லாமே வந்து மழை பொழிவு தருமா மேம்?
காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் கடலிலே உருவாகும் பொழுது கடலிலே அதற்கான மாய்ஸ்சர், ஈரப்பதம் அதற்கு கண்டினியூஸாக கிடச்சிட்டே இருக்கும். அதனால் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் இந்த வடகிழக்கு பருவமழை காலங்களிலே உருவாகும் பொழுது மழை பொழிவு இருக்கும். என்னன்னா கடல் பகுதியில் மழை பெய்யும் போது அதற்கான டேட்டா நமக்கு கிடைக்காது. நிலப்பகுதியை ஒட்டி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியோ அல்லது கீழடுக்கு சுழற்சியோ இருக்கும் பொழுது நமக்கு மழை பெய்யும் போது நம்மகிட்ட மழை மானிகள் இருக்குது, அதை பதிவு பண்ணுறதுக்கான ஒரு மெத்தட் நம்மளுக்கு இருக்குது. இப்போ செயற்கைக்கோளெல்லாம் வந்ததுக்கப்புறமா நமக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து கடலில் மழை பெஞ்சாலும் அங்கே என்ன நடந்துட்டுருக்குன்னு நமக்கு தெரியுது. மோஸ்ட் ஆஃப் the time இந்த மாதிரி காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும் பொழுது பதிவு செய்யும் முறை இருக்கும் பொழுது நமக்கு அங்கே மழை பெய்திருக்கிறது என்ற ஒரு தரவு கிடைக்கிறது.
வடகிழக்கு பருவமழையின் இயல்புகள் குறித்த நிகழ்ச்சியின் முதல் பாகம் கேட்டோம். இதன் இரண்டாம் பாகம் அடுத்த புதன்கிழமை தொடரும்.